பாண்டியன் வீட்டுல இருந்து வண்டி வந்ததும் தன்னை கூப்பிடத்தான் வந்திருக்காங்கன்னு நினைச்சு மயில் ஆசையா ஓடி போறா. ஆனா அங்க அவளோட துணிமணிகள், பொருட்கள் எல்லாத்தையும் மூட்டை கட்டி அனுப்புனதை பார்த்ததும் அவளுக்கு தூக்கி வாரி போடுது. டிரைவர் பொருட்களை இறக்கி வச்சதும் என் வாழ்க்கை அவ்வளோதானான்னு மயில் உடைஞ்சு போய் கதறி அழுகிறா. அக்கம் பக்கத்துல எல்லாரும் பார்க்க பாக்கியம் அவங்கள விரட்டுறாங்க. அவமானம் தாங்க முடியாம மயில் தவிக்கிறா. சரவணன் ஆசையா வாங்கி கொடுத்த சேலைய பார்த்து மயில் கதற பாக்கியம் அவளுக்கு தைரியம் சொல்றாங்க. பொருட்களை அனுப்புனா மட்டும் போதுமா, உன் கழுத்துல தாலி இருக்கு, நான் உன்னை அந்த வீட்டுக்குள்ள அனுப்புறேன்னு பாக்கியம் சவால் விடுறாங்க. இங்க கோமதிக்கு மயில் போன் பண்ண அவங்க பதறிப்போய் நம்பரை பிளாக் பண்ண சொல்றாங்க. அடுத்து பழனி, ராஜின்னு வரிசையா ஃபோன் பண்ணி தொந்தரவு கொடுக்க எல்லாரும் அவ நம்பரை பிளாக் பண்றாங்க. கடைசியா மீனாவுக்கும் ஃபோன் வருது. உன் அக்காவை முதல்ல பிளாக் பண்ண சொல்லுன்னு கோமதி கத்துறாங்க. பொருட்களை அனுப்புன கோபத்துல மயில் குடும்பம் சும்மா இருக்காது, அடுத்து என்ன பிரச்சனை பண்ணுவாங்களோன்னு வீடே பயத்துல இருக்கு. பழனி கிளம்புறப்போ தான் கொடுத்த கடிதத்தை அப்பா படிச்சாரான்னு ராஜி கேக்குறா. அவங்க படிச்சு நெகிழ்ந்து போனதா பழனி சொன்னதும் ராஜிக்கு நம்பிக்கை பிறக்குது. கோமதி தடுத்தாலும் பெத்தவங்கள பார்க்க ராஜி கிளம்புறா. அப்பா சித்தப்பா தன்னை ஏத்துக்குவாங்களான்னு தெரியாமலே ராஜி ஒரு தைரியத்துல கிளம்பி போறா. அங்க அவளுக்கு என்ன வரவேற்பு கிடைக்க போகுது? மயில் அடுத்து என்ன பூகம்பத்தை கிளப்ப போறா? கமெண்ட்ல சொல்லுங்க.